அப்போ இறைவனுக்கு எவ்வளோ கருணை இருந்தா உங்களை இப்படிப்பட்ட ஒரு உடம்புக்குள்ள செலுத்தி போ இந்த வாழ்க்கையை வாழ்ந்துட்டு வான்னு அமைச்சிருப்பார். ஆனால் அறிவியலவே இயக்கக்கூடிய வலிமை ஆற்றல் இந்த மெய்யியலுக்கு உண்டு. காலையில எந்திரிச்சோன்னே சூரியனை பாருன்றாங்களே, நீங்களும் போய் போய் பாக்குறீங்க, சில பேர் பாக்குறதில்ல, பாக்குறீங்கல்ல. ஓய், அவன் அடுத்த பிறவியை எடுக்க மாட்டான். பாவம் நீ அதிகமாக செய்தாய் என்றால் மலத்தில் ஊறும் புழுவாக பிறப்பாய். நான் அவ்வளோ பெரிய பாவம்லாம் பண்ணலையேங்க, அப்ப அவ்வளோ பெரிய வினை வராதுன்னு அர்த்தம். சின்ன பாவம் தானேங்க பண்ண, அப்ப சின்ன வினை வரப்போகுதுன்னு அர்த்தம். சிந்திக்கும் சிந்தனை, செய்யும் செயல், ஓடும் மன ஓட்டம், எழுகின்ற எண்ணம் அனைத்திற்கும் நீங்கள் பதில் சொல்லித்தான் ஆக வேண்டும். நல்லா இருக்கக்கூடிய கை, நல்லா இருக்கக்கூடிய காலு, நல்லா இருக்கக்கூடிய குடும்பம், இருக்கக்கூடிய இந்த சரௌண்டிங்ல நீங்க நல்ல வேளை பிறந்துட்டீங்க, பிரச்சனை இல்லை. ஒரு கை கால் சரியாக வராத, பேச முடியாத, காது கேட்காத ஒரு உடலுக்குள்ள உங்க உயிர் போயிருந்ததுன்னா என்ன பண்ணிருப்பீங்க? இதை யார் தீர்மானிச்சது? சிவபெருமான்னு வச்சுக்கோங்க, அல்லான்னு வச்சுக்கோங்க, ஜீசஸ் கிரைஸ்ட்னு வச்சுக்கோங்க, அகத்தியர்னு வச்சுக்கோங்க, முருகப்பெருமான்னு வச்சுக்கோங்க, பேர் என்ன வேணா வச்சுக்கோங்க. பட் நாம் அதை செய்யவில்லை. நம்மை தாண்டிய ஒரு சக்தி அதை செய்தது. Yes or no? அப்போ இறைவனுக்கு எவ்வளோ கருணை இருந்தா உங்களை இப்படிப்பட்ட ஒரு உடம்புக்குள்ள செலுத்தி போ இந்த வாழ்க்கையை வாழ்ந்துட்டு வான்னு அமைச்சிருப்பார். நாம் பேசக்கூடிய இந்த கல்விக்கு பேர் சாகா கல்வி. இந்த கல்விக்கு பேர் என்ன? சாகா கல்வி அல்லது திருச்சிற்றம்பல கல்வி. நாம் பேசக்கூடிய இந்த தத்துவத்திற்கு பெயர் மெய்யியல். மெய்யியல்னா தெரியுமா? அறிவியல் மாதிரி இது ஒரு இயல். அறிவியலை இயக்குவதே இந்த மெய்யியல் தான். இன்னைக்கு அறிவியல் தான் எல்லாரும் சிறந்தது பெருசுன்னு பேசுறாங்க. ஆனால் அறிவியலவே இயக்கக்கூடிய வலிமை ஆற்றல் இந்த மெய்யியலுக்கு உண்டு. மெய்யியல் அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா உண்மையான இயல்னு அர்த்தம். உண்மையான இயல்னா என்ன? இது மட்டும்தான் உண்மை, வேற எதுவும் உண்மை இல்லைன்னு அர்த்தம். மெய்யியல் அப்படின்னா என்ன? இது மட்டும்தான் உண்மை, வேறு எதுவும் உண்மை இல்லை என்ற அர்த்தம். அந்த மெய்யியல் என்ன சொல்லுதுன்னா எல்லாத்தையும் கேள்வி கேளுன்னு சொல்லுது. கேள்வி கேட்டு பதிலே கிடைக்கலையா கையை தூக்கிட்டு சரண்டர் ஆயிருன்னு சொல்லுது. ஆனா சரண்டர் ஆகிறதுக்கு முன்னாடி நீங்க எடுக்கக்கூடிய முதல் முயற்சி என்ன? You should question everything that you see, that you hear, that you realise, that you listen. Each and everything that you see, you should question. அப்பா சொன்னாரு, நானும் கேட்டேங்க. அம்மா சொன்னாங்க, நானும் கேட்டேங்க. தாத்தா சொன்னாரு, நானும் சரின்ட்டேங்க. ஏன் இதை செய்ய சொல்றீங்க? என்னைக்கா உங்க தாத்தா பாட்டி அம்மா அப்பாவை கேள்வி கேட்டீங்களா?
முடி வெட்டிட்டு வீட்டுக்கு வந்த உடனே பாத்ரூம்குள்ள போய் குளின்றானுங்களே, சாப்பிடாத வேற எங்கேயும் சுத்தாதன்றாங்களே, ஒய். காலையில எந்திரிச்சோடனே சூரியனை பாருன்றாங்களே, நீங்களும் போய் போய் பாக்குறீங்க, சில பேர் பாக்குறதில்ல, பாக்குறீங்கல்ல, why are you seeing the sun? ஏன் சூரியனை பாக்குறீங்க? நைட்டு தூங்க போறதுக்கு முன்னாடி சந்திரனை பாருன்றானே, why are you seeing the moon? என்னைக்காவது திருப்பி கேள்வி கேட்டோமா? சொன்னா செஞ்சோம், சொன்னா செஞ்சோம், சொன்னா செஞ்சோம், சொன்னா செஞ்சோம். நாளைக்கு செத்துருமா ஓகேன்னு சொல்லி நீங்களும் செத்து போயிருவீங்க, அப்படித்தானே? இந்த கேள்வி கேட்கக்கூடிய இந்த தன்மைக்கு பேர் தான் ஞானம். இந்த கேள்வி வந்துருச்சு அப்படின்னா பதில் யாரும் சொல்லித்தர வேணா, தானா வந்துடும். இதான் ரகசியம். மேட்ரு என்னன்னா, முதல்ல கேள்வி கேட்கணும். கேள்வி கேட்கல, யாரை கேள்வி கேட்கணும்? முதல்ல உங்களை கேள்வி கேட்கணும். இந்த கேள்வி ஆழமாக போக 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 பதில் உங்களுக்குள் இருந்து தானாக கிடைக்கும். ஏன் கேள்வி கேட்டு பதில் கிடைச்சா என்னடா, எனக்கு பணம் இருக்கு, சாப்பாடு இருக்கு, வீடு இருக்கு, பொண்டாட்டி இருக்கு, புள்ள இருக்கு, நான் ஏன் கேள்வி கேட்கணும்? இந்த டவுட் வருதா இல்லையா உங்களுக்கு? சரி, நான் ஒரு கேள்வி கேட்குறேன், பதில் சொல்லுங்க. பணம் இருக்கு, வீடு இருக்கு, சொத்து இருக்கு, வசதி இருக்கு, பொண்டாட்டி இருக்கு, புள்ள இருக்கு, எல்லாம் இருக்கு, காத்து இல்லை, என்ன பண்ணுவீங்க? என்ன பண்ணுவீங்க? நாளையிலேருந்து சூரியன் உதிக்க மாட்டுறாரு, வரமாட்டுறாரு, போ எவனும் வந்து சரியில்லை, நான் ஒரு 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 மாசத்துக்கு நான் மெடிக்கல் லீவ்ல போறேன்ட்டு போறாரு, சூரிய பகவான் போறாரு, என்ன பண்ணுவீங்க? பஞ்சபூதங்கள் இயங்கவில்லை என்றால் வாழ்க்கை என்பதே கிடையாது. இப்ப நீங்க என்ன நினைச்சிட்டு இருக்கீங்கன்னா, அது பாட்டுக்கு அது வேலையை பண்ணிட்டு இருக்கு, அதனால நான் பாட்டுக்கு ஜாலியா இருக்குன்னு நினைச்சிட்டு இருக்கீங்க. அப்படி இருக்காதீங்க, இதெல்லாம் நின்றும் ஒரு காலகட்டத்துல. அப்படி இல்லாட்டினா இதனுடைய சுழற்சி வேகம் இருக்குல்ல, இதனுடைய வெப்ப சலனம் இருக்குல்ல, இதனுடைய காற்றின் அளவு இருக்குல்ல, இதுல மாறுபாடுகள் வர தொடங்கும். அப்ப என்னன்னா, இப்ப நீங்க வாழ்ற மாதிரியான நிம்மதியான வாழ்க்கையை வாழ முடியாது. ஏனென்றால் மனித உடல் கிடைத்திருப்பது என்பதே ஒரு வகையில பாத்தீங்கன்னா மாபெரும் வரம், இன்னொரு வகையில பாத்தீங்கன்னா மிகப்பெரிய சாபக்கேடு. ஏன் வரம்? ஏன்னா இது இருந்தாதான் அடுத்த உடம்பு எடுக்காம இறைவன் கிட்ட போக முடியும். அந்த வகையில பார்த்தா வரம். சாபக்கேடு. ஏன் சாபக்கேடு? மனித உடல் கிடைத்தால் ஏன் சாபக்கேடு? சரியா பயன்படுத்தல அப்படின்னா மறுபடியும் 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 again and again and again and again and again and again you will born in this earth. Why? ஏன் மீண்டும் மீண்டும் பிறப்பீர்கள்? ஏன் மீண்டும் மீண்டும் பிறப்பீர்கள் அப்படின்னா, மீண்டும் மனித உடலை எடுக்காத நிலைக்கு செல்வதற்காக மீண்டும் மீண்டும் இந்த பூமியில் பிறப்பீர்கள். உடம்பார் அழியின் உயிரார் அழிவர், திடம்பட மெய் ஞானம் சேரவும் மாட்டார். உடம்பை வளர்க்கும் உபாயம் உணர்ந்த பின் உடம்பை வளர்த்தேன் உயிர் வளர்த்தேனே. தன்னை அறிய தனக்கு ஒரு கேடில்லை, தன்னை அறியாமல் தானே கெடுகிறான்.
தன்னை அறியும் அறிவை அறிந்த பின், வார்த்தையை கவனிக்கணும், தன்னை அறியும் அறிவை அறிந்த பின் தன்னை அர்ச்சிக்கத்தான் இருந்தானே திருமூலர். அப்படின்னா என்ன அர்த்தம்? திருமூலர் இந்த காலத்துல இருந்திருந்தாருன்னா ஸ்டைலா சொல்லியிருப்பாரு, முட்டா பையன் மாதிரி கிறுக்கு பையன் மாதிரி செத்து செத்து போய் தொலையாதீங்க, நீங்க எதை தேடிக்கிட்டு இருக்கீங்களோ அது வெளியே இல்லை, அது உள்ளதான் இருக்கு, நீ தான் அதுன்னு சொல்றாரு. புரியுதா? அன்பும் சிவமும் இரண்டென்பர் அறிவிலார். அன்பும் சிவமும் இரண்டென்பர் அறிவிலார். அறிவில்லாதவன் அன்பும் சிவமும் ரெண்டும் மானா, அது வேற இது வேற மானா. ஆனா அறிவு இருக்கிறவன் என்ன சொல்லுவான்? அன்பே சிவமாவது ஆரும் அறிகிறார். அன்புதான் சிவம்ன்றது எவனுக்கும் தெரிய மாட்டேங்குது. அன்பே சிவமாவது ஆரும் அறிந்த பின், அன்புதான் சிவம்ன்றது எவன் ஒருத்தனுக்கு தெரிஞ்சிருச்சோ அன்பே சிவமாய் அமர்ந்திருந்தாரே. அப்படின்னா என்ன அர்த்தம்? பிற உயிர்களிடத்தில் எவன் அன்பு காட்டத் தொடங்கி விடுகின்றானோ அவன் அடுத்த பிறவியை எடுக்க மாட்டான்.